இந்த மலர் மருத்துவத்தை பற்றி சொல்லுங்க.
malar maruthuvam மலர் மருத்துவங்கிறது லண்டன் மருத்துவங்க, லண்டன் முறை மருத்துவங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இதில் இருக்கிறதே மொத்தம் முப்பத்தி எட்டு வகையான மருந்துகள் தான் இருக்கிறது. அந்த முப்பத்தி எட்டு வகையான எல்லாம் மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தான் இது படுத்துகிறாங்க.
ம்.
உதாரணமாக ஒரு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சில மலர் மருந்துகள் கொடுத்தா சரியாக போயிடும்.
ஓகே.
மனநிலை பாதிக்கப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மல மருந்துகள் கொடுத்தா சரியாயிடும். சதா கவலையில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஃப்ளவர் மெடிசன் மருந்து கொடுத்தா சரியாக போயிடும்.
ம்.
இதை அதே மாதிரி இது மாதிரி இருக்கிற மனநோய்களை செய்வன கோளாறு இருக்குது, யாரை இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம மலர் மருத்துவம் தெரிஞ்சு வச்சுருந்தோம்னா அதை மூலயமா அவங்கள குணப்படுத்தக்கூடிய வல்லமை நமக்கு தெரியும். அதனால் ஜோதிட மாந்திரிக மருத்துவர்கள் இதையும் தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப அவசியம்.
Okay sir. அப்போ வந்து ஒரு வீட்டில் அந்த என்னோட பையன் வந்து பேய் பிடிச்ச மாதிரி இருக்கான், குழந்தை வந்து ஒரு மாதிரி அதோட தன்மை இல்லாமல் வேற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த பயிற்சி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக மா ஃப்ளவர் மெடிசனும் எடுத்துக்கலாம். அதுக்குண்டான சப்போஸ் அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்குண்டான வழிகளை எதை செய்யலாம்ங்கிறத இப்போ நாலு வகையான இருக்குதுன்னா எதை கொடுத்தா நமக்கு ரெடி ரெடி ஆகுங்கிறத நம்ம உள் உணர்வு பேச ஆரம்பிக்கும்.
எதை செய்யணும்? ம்.
பேச ஆரம்பித்தா அது மூலியமாக கொடுத்தா அவங்கள நூறு சதவீதம் குணமாக்க வேண்டியது தான் நம்மளுடைய பொறுப்பு.
Okay okay ஓகே சார்.
செய்துக்கலாம்.
அடுத்தது இந்த மருந்து வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, மருந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்களை எனக்கு வந்து ஏதோ மருந்து வச்சுட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு ஒரு இடத்துக்குலாம் போகிறாங்க. அதை பற்றிலாம் சொல்லுங்கள் சார். அதெல்லாம் எப்படி சார்?
சரி, இந்த மருந்து வைக்கிறதுக்கெல்லாம் அந்த காலத்தில் கணவன் மனைவிகள் அந்யோன்யம் இல்லை.